மாமல்லபுரத்தில் நாளை நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்தனர். பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரத்தில் நாளை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மாநாட்டில் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் பகுதியில் வணிகர்கள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து உழவர் பேரியக்க மாநில துணை செயலாளர் வேணு பாஸ்கரன் அழைப்பு விடுத்தார். மாவட்ட துணைத் தலைவர் சண்முகவேல், உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் உலகநாதன் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.
அனைத்து வர்த்தகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் துண்டறிக்கைகளும் வர்த்தகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டு, அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் உள்ள அனைத்து வியாபாரிகளையும் சந்தித்து, அனைத்து அரசியல்வாதிகளையும் சந்தித்து இந்த இன்விடேஷனை வழங்கப்பட்டோம்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாமக பொருளாளர் திலகபாமா கலந்து கொண்டு மாநாட்டில் பங்கேற்குமாறு பெண்களுக்கு அழைப்பு விடுத்தார். மேலும் அவர்களுக்கு சேலை வழங்கப்பட்டது.
மாநாட்டுக்கு வர இருக்கிற மகளிருக்கு கட்சியின் சார்பிலும் அவர்களுக்கான புடவை இன்றைக்கு வழங்கி கொண்டு இருக்கிறோம். இந்த மாநாட்டிற்கு பெருந்திரளாக மகளிரும் கட்சியினரும் வந்து வர இருக்கிறார்கள்.
இதனிடையே மேட்டூர் அருகே உள்ள ஸ்ரீரங்கபுரத்தில் மேச்சேரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் துரைராஜ் தலைமையில் திண்ணை பரப்புரை நடைபெற்றது. இதில் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டின் நோக்கம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டு குடும்பத்துடன் பங்கேற்க வேண்டும் என பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. மாவட்ட துணை செயலாளர் கௌதம கிருஷ்ணன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
சேலம் மேற்கு மாவட்டம் மேச்சேரி கிழக்கு ஒன்றியம் பகுதியிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர்கள் மே பதினொன்று சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்காக செல்வதாக உறுதியேற்றுள்ளார்கள் பொதுமக்கள்.